ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பாப்பாவுக்கு வந்து ரெண்டாவது மொட்டை வந்து போட்டாச்சு. அதோட vlog தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இயர்லியாகவே வந்து கோயிலுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு வந்து ரெடி ஆகிட்டோம். ஏன்னா அன்றைக்கி ஜூன் ரெண்டு, அப்போ தான் வந்து ஸ்கூலெல்லாம் ரீஓப்பன் ஆகுது. சரி வந்து டிராஃபிக் வந்து அதிகமாக இருக்கும் இல்லையா, அதனால் வந்து சீக்கிரமாக ரெடி ஆகிடலான்னு சொல்லிட்டு காலையிலேயே வந்து ரெடி ஆகிட்டோம். பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் முந்தின நாள் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து சளி பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. சரி அதனால் வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து சுடுதண்ணி காய வச்சு வந்து எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டேன். குட்டி பாப்பா பார்த்தீங்கன்னா வந்து இன்னுமே தூக்க கலக்கம் வந்து அவளுக்கு போகவே இல்லை. அப்படியே வந்து ரெடி பண்ணி வந்து கூட்டிகிட்டு போயிட்டோம். அம்மா வீட்டு குலதெய்வம் பார்த்தீங்கன்னா ஈரோடு தாண்டி கரூர் போகிற ரோட்டில் வந்து போகணும். அம்மாவோட குலதெய்வம் பேர் பார்த்தீங்கன்னா குலவிளக்கம்மன். காலையில் ஒரு ஃபைவ் தேர்ட்டி கிளம்பலான்னு தான் வந்து சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து ரெடியாகிறதுக்கே வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நாங்களுமே வந்து கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து எங்கள் ஊர் கோயில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு வந்து ஃபஸ்ட்டு போய் விநாயகருக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து அங்கே தான் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி எந்த ஒரு லாங் ட்ராவல் போகிறதா இருந்தாலும் வந்து ஃபஸ்ட்டு வந்து இங்கே விநாயகர் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படியே சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் அம்மாவும் வந்து பஸ் ஸ்டாண்டில் இருக்காங்கன்னு சொன்னங்காட்டி அவங்களுமே வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு பஸ் ஸ்டாண்டு போயிட்டு அம்மாவையும் கூட்டிகிட்டு அப்படியே வந்து நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அம்மா வீட்டு குலதெய்வத்துக்கு போய் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே ஆச்சு. லாஸ்ட்டாக வந்து பெரிய பாப்பாவுக்கு வந்து இதே மாதிரி ரெண்டாவது மொட்டை அடிக்க மட்டும்தான் போனோம். அதுக்கப்புறம் போகவே இல்லை. மேரேஜ்க்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் இருக்கும்போது வந்து இந்த தமிழ் வருட பிறப்பில் இருக்கு இல்லையா, அப்போ வந்து கம்பல்சரி வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அந்த அன்னைக்கு கூட்டிகிட்டு போகும்போது முந்தின நாளே வந்து தக்காளி சாப்பாடு, புளி சாப்பாடு இந்த மாதிரிலாம் வந்து கிளறிட்டு எங்கள் அம்மா வீட்டு சைடு பங்காளி வீடெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட வந்து நாங்கள் வந்து போவோம். அது கம்பல்சரி போவோம். அதுக்கப்புறம் இடையில எப்போயாவது வந்து அம்மாவும் அப்பாவும் வந்து எங்களை வந்து கூட்டிகிட்டு போவாங்க கோயிலுக்கு.
எத்தனை பேருக்கு வந்து தெரியல. இப்போவுமே நான் வந்து இவ்வளோ வருஷம் கல்யாணம் ஆகி வந்ததுக்கப்புறமே திடீர்னு யாராவது உங்கள் குலதெய்வம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நான் வந்து அம்மா வீட்டு குலதெய்வத்தில் தான் வந்து மோஸ்ட்லி சொல்லுவேன். என்ன மாதிரி நீங்களுமே வந்து இந்த மாதிரி தான் சொல்லுவீங்களான்னு சொல்லி கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அப்படியே வந்து கோயிலுக்கு என்ட்ரன்ஸில் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் நிறையா இருக்கும். அப்புறம் உள்ளே போயிட்டோம்னா அது ஒரு ஊர் மாதிரி தான் இருக்கும், கடைங்கள்லாம் இருக்காது. தேங்காய் பழம் அந்த மாதிரி வாங்குற மாதிரி தான் கோயில்கிட்ட இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு ஏதாவது வேணும்னா இங்கேயே முன்னாடி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். எங்கள் கோயில் போகிற வழி பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ட்ராக் இருக்கும். இதில் வந்து நாங்கள் அப்போல்லாம் வரும்போது கம்பல்சரி வந்து ஒன்றா போகிறப்ப இல்லை ரிட்டன் வரப்போ வந்து ட்ரெயினை பார்ப்போம். ஆனால் இந்த டைம் வந்து எங்களால் பார்க்க முடியல, போகிறப்பையும் பார்க்க முடியல, வரப்பையுமே வந்து பார்க்க முடியல. அம்மா வீட்டு குலதெய்வம் பார்த்தீங்கன்னா ஆறு, கோயிலுக்கு முன் முன்புறம் வந்து ஆறு தான் வந்து இருக்கும், பெரிய ஆறாக இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே நல்லாவே தெரியும். இதுதான் வந்து ஃபுல் கோவிலோட வியூவு. அதுக்கப்புறம் அப்படியே வந்து ஃபஸ்ட்டு வந்து மொட்டை அடிக்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் போனப்போ பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, நாங்கள் தான் ஃபஸ்ட்டு. எங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்திருந்தாங்க. ஆனால் மொட்டை அடிக்கும் போது நாங்கள் தான் வந்து ஃபஸ்ட்டு அடித்தோம். நம்ம கொஞ்சம் நேரத்தில் போனங்காட்டி கூட்டமே இல்லை, சீக்கிரமாக மொட்டை அடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புற மாதிரி தான் இருந்துச்சு. பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் மொட்டை அடிக்கும் போதே வந்து மூணு வருஷத்துல தான் மொட்டை அடித்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா கொரோனா டைம், அதனால் வந்து மூணு வருஷம் கழிச்சு தான் அடித்தோம். இவளுக்கு சின்ன பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு மாதத்துலேயே வந்து ஃபஸ்ட்டு மொட்டை அடிச்சிட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு மொட்டைக்கு அப்படி அழுதா, ரெண்டாவது மொட்டை எப்படா அடிக்க போகிறோன்னு நினச்சா, ஆனால் அதே மாதிரி தான் ரெண்டாவது மொட்டைக்குமே வந்து அழுதா. ஆனால் வந்து கொஞ்சம் கோ கோஆப்ரேட் பண்ணான்னு தான் சொல்லுவேன், ரொம்ப வந்து அடம் பிடிக்கல. எப்படியும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி ஃபைனலாக வந்து மொட்டை அடிச்சுட்டு குளிச்சு விட்டுட்டு ட்ரெஸ் மாற்றியாச்சு. இந்த ட்ரெஸ் வந்து பிடிச்சிருந்தா கமெண்ட் சொல்லுங்கள். இது வந்து எங்கள் அம்மா எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸு, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு ரயான் மெட்டீரியல் தான், நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்படியே வந்து தீபம் மட்டும் வாங்காமல் வந்தோமா, சரி அக்கா தீபம் வாங்கிட்டு அப்படியே வந்து கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோவிலோட என்ட்ரன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் மட்டும் வந்து ஒரு ஆர்ச் மாதிரி கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டெப் மட்டும்தான் இருந்தது, அதுக்கு முன்னாடி வந்து இல்லை. இப்போ அது மட்டுமே வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே போனோம்னா கோயிலே வந்து ரொம்ப ஒரு அமைதியாக இருந்துச்சு. எந்த ஒரு சத்தம் கூட்டம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. நாமளுமே உள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து நெய் தீபம் வந்து சாமிக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட உள்ளே போயிட்டோம். நாம் தான் வந்து ஃபஸ்ட்டு அங்கே வந்து தேங்காய் பழம் பூ இதெல்லாம் வந்து சாமிக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அர்ச்சனை வச்சுட்டு அப்படியே வந்து நாமளுமே சாமி திருப்தியாக சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து சந்தன கட்டை இருக்கும், அதில் வந்து அரைச்சி பூசுகிற மாதிரி சந்தனம் வச்சுருக்காங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து பாப்பாவுக்கு வந்து பூசி விட்டுட்டு அப்படியே வந்து கோயில் பிரகாரத்தை வந்து சுற்றி வந்துட்டோம். சுற்றி வந்துட்டு அப்படியே வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கேருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற ஆறு இருக்குது இல்லையா, அது நல்லாவே வந்து வியூ ஆகி நம்மளுக்கு வந்து தெரியும். அப்படியே ஒரு மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் இப்போ தான் வந்து பாப்பா கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக நல்லா வந்து விளையா விளையாண்டா. அது வரைக்கும் அழுதுகிட்டே தான் இருந்தா. இப்போ தான் வந்து கொஞ்சம் வந்து நல்லா சிரிச்சுட்டு விளையாண்டுருக்கா.
அப்படியே நாங்களுமே அங்கே கொஞ்ச நேரம் வந்து ஃபோட்டோஸ், வீடியோஸ் அந்த மாதிரியெல்லாம் எடுத்துட்டு அப்படியே வந்து நாங்களுமே வந்து கீழே கிளம்பிட்டோம். கீழே பார்த்தீங்கன்னா வச்சுக்கிங்களே, சாப்பிட்றதுக்கு வந்து ரெண்டு பக்கம் வந்து நல்லா கட்டி விட்டுருக்காங்க. சரி அங்கே போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கீழே கிளம்பிட்டோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி பாப்பா ரொம்ப சேட்டை அதிகம். பா பெரிய பாப்பா எது வச்சிருக்காலோ அதுதான் வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து இப்போ அழுகு சேட்டை அதிகமாக பண்ண ஆரம்பிச்சிட்டான். வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு பெரிய ஹால் மாதிரி நல்லா வந்து கொஞ்சம் நீளமாக கட்டி விட்டுருக்காங்க. இந்த சைடு அதே மாதிரி ஆப்போசிட்லேயும் அதே சைடு வந்து கட்டி விட்டுருக்காங்க. அம்மா பார்த்தீங்கன்னா வீட்லேயே வந்து வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே நல்லா தெரியும். அதாவது மேல் படிக்கட்டு வரைக்குமே வந்து தண்ணி அதிகமாக இருக்கும்போது அது வரைக்குமே நம் நம்மளுக்கு வந்து வரும். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி குறைஞ்சிருச்சாட்டிருக்கு, அதனால் அங்கே இல்லை. அதனால் கொஞ்சம் உள்ள தள்ளி வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. ஆனால் தண்ணி பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். ஏன்னா நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கோயிலுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு செட்டு வந்து ட்ரெஸ் வந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். இங்கே அப்படியே இங்கே குளிச்சுட்டு அப்புறம் வந்து கோவிலுக்கு போயிடுவோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படிக்கட்டுலாம் அப்போ கட்டலை, ரொம்ப வந்து மண் தான் இருக்கும், மணல், அதாவது மணல் இருக்கும், கல் நிறைய இருக்கும், மணல் கல் அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இங்கே வந்து பரிசல் வசதியுமே இருந்துச்சு. இங்கேருந்து அந்த சைடு போகிறதுக்கு இருந்துச்சு. இப்போ இருக்குதா என்னன்னு எனக்கு தெரியல. அப்படியே நாங்களுமே வந்து நாங்களுமே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். எங்கள் கோயிலுக்கு வரத்துக்கு முன்னாடியே வந்து இன்னொரு கோயில் இருக்கும், நட்டாத்தீஸ்வரர் கோயில்னு சொல்லிட்டு. சரி அங்கேயே வந்து போகும்போது அப்படியே பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அங்கேயுமே வந்து அப்படியே அங்கேயுமே வந்து போயிட்டு வந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா கோவிலை சுற்றியுமே வந்து ஆறு தான், நடுவில் வந்து கோவில் ஃபுல்லாமே சுற்றியுமே வந்து ஆறாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து போகும்போது பர்சலில் தான் வந்து போகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து மேம்பாலம் மாதிரி கட்டி விட்டுருக்காங்க. ஆனால் என்ன, அதில் வந்து கார் போச்சுன்னா ஒரு கார் போகிற மாதிரி தான் இருக்கும். டூ வீலர்னால் ஒரு ரெண்டு மூணு போகலாம். ஆனால் ஆப்போசிட்டில் வந்து விலகிற மாதிரி வந்து இல்லை, கொஞ்சம் குட்டியாக தான் கட்டி விட்டுருக்காங்க. அங்கே போயிட்டு அங்கேயுமே போய் அங்கே வந்து சிவன் தான் இருந்தார். அங்கே கும் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து நாமளுமே கிளம்பிட்டோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் ஃபுல்லாகவே வந்து தண்ணியாக தான் இருக்கும். நடுவில் வந்து கோவில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பர்சல் வசதி வந்து இருக்குது. சரி போகலான்னு தான் நினச்சோம். ஆனால் வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தங்காட்டி சரி வேணான்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இதோட வந்து பாப்பாவோட மொட்டை அடித்த விலாக் வந்து முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் யாராவது புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பபாய்.